வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி நமது யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான இரண்டு நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு நிரந்தர வேலைவாய்ப்புனால இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சு கொள்ள முடியும். முதல் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இன்ஸ்பெக்டருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பாடியில் தான். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 ஷிஃப்ட் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலையை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனி தான். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 16,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட் இருக்கும். 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்பை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க.